ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவே, ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன், இறை ஆராதனை செய்கின்றேன். எம்மை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி எம்மை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நடந்தாலும் நன்றி ஸ்துதி கூறி பணிவேன் என் இறைவா. உன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவே, ஆன்மாவே, இறை ஆராதனை செய்கின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு தாய் திருச்சபையானது பொது காலத்தின் இருபத்தி மூன்றாவது ஞாயிறை நினைவு கூறுகின்றது. இன்றைய நாளினுடைய நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் மிகவும் அழகான ஒரு அழைப்பை எங்கள் முன்னால் வைக்கின்றார். அதே நேரத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அழைப்பு எப்படியான ஒரு பாதிப்பை எங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் என்கின்ற உண்மையையும் எங்களுக்கு சொல்லுகின்றார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகின்றார், என் பின்னே வர விரும்புகின்றவர்கள், என் மக்களாக இருக்க விரும்புகின்றவர்கள் என்னைத்தான் அன்பு செய்ய வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை சில நேரங்களிலே உன் பெற்றோரையோ உன்னுடைய சகோதர சகோதரிகளையோ உறவுகளையோ வெறுக்காவிட்டால் என்னை அன்பு செய்ய முடியாது என்று சொல்லுவதாக பார்ப்பார்கள். ஆனால் உண்மையின் அர்த்தம் என்னது தெரியுமா?
உறவுகளை, பெற்றோரை விலக்கிவிடு அல்லது அவர்களை ஒதுக்கிவிடு என்பது அல்ல. மாறாக நீ என்னை அன்பு செய்தால், நாங்கள் இயேசுவை அன்பு செய்தால், இந்த மற்ற உறவுகள் மீது காட்டுகின்ற அன்பு உண்மையானதாக, தூய்மையானதாக, எங்களையும் மற்றவர்களையும் வாழ வைக்கின்ற அன்பாக இருக்கும் என்பதை தான் சொல்கின்றார். ஆண்டவர் இயேசுவை நான் உண்மையாக அன்பு செய்தால் அது இயற்கையாகவே அந்த தூய அன்பின் அனுபவம் மற்றவர்களை இன்னும் ஆழமாக என்னை அன்பு செய்ய வைக்கின்ற ஒரு சக்தியாக மாறும் என்பதுதான் அன்பான சகோதரர்களே இன்றைய நாளின் செய்தி. ஆகவே இந்த செய்தியை சரியான முறையில் புரிந்து கொண்டு ஆண்டவரை பற்றிக் கொள்ளுவோம், ஆண்டவரை அன்பு செய்வோம். அந்த பற்றிக்கொள்ளுதல், அந்த அன்பு நிச்சயமாக மற்றவர்களையும் சரியாக அன்பு செய்ய வைக்கின்ற ஒரு மனிதனாக என்னையும் உங்களையும் மாற்றும். இந்த நம்பிக்கையுடன் இன்றைய வழிபாட்டில் நாங்கள் பங்கு கொள்ளுவோம்.
அன்பான தந்தை இறைவா, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்தருளும்.
எங்கள் குடும்பங்களில் உள்ள தாய் தந்தையர்களை ஆசீர்வதித்தருளும்.
மற்றும் எங்கள் குடும்பங்களில் உள்ள சகோதரர் சகோதரிகளை ஆசீர்வதித்தருளும்.
துன்பங்களில் இருந்து எங்களை விடுவித்தருளும். நாம் உமது சீடராய் இருக்க உதவி செய்தருளும். எம்மை ஏளனம் செய்வோரிடமிருந்து காத்துக் கொள்ளும்.
எமது முயற்சிகளில் உடனிருந்து வழிநடத்தும்.
அன்பின் ஆண்டவரே, எங்களுக்கு ஏற்படும் சோதனைகளில் இருந்து எங்களை விடுவித்து காத்தருளும். எங்களுக்கு நல்ல சிந்தனைகளை அளிப்பவர் நீரே. நோயிலிருந்து பாதுகாத்தருளும். நாங்கள் உம்மை நன்றியாக நினைக்கின்றோம். எங்கள் நன்றிகளை ஏற்றுக்கொள்ளும். ஆண்டவரே, இவற்றுக்கெல்லாம் உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அன்பான உறவுகளே, இன்றைய திருப்பாடலின் ஊடாக இறை மைந்தனின் சினத்திற்கு நாம் உள்ளானால் ஏற்படுகின்ற விளைவுகளையும் அதில் இருந்து மீண்டு இறை ஆசியோடு வாழ தேவையான நல்ல உள்ளத்தையும் எடுத்து காட்டுகின்றது. எனவே இத்திருப்பாடலில் பக்தியோடு பங்கேற்போம்.
என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம்.
என்
என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். மனிதரை புழுதிக்கு திரும்பிட செய்கின்றீர், மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாளை போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன.
என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர். அவர்கள் வைகறையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர். அது காலையில் தளிர்த்து பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும். அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும். எத்துணை காலம் இந்நிலை? உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளியும். அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம். எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் எம் மீது தங்குவதாக. நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும். ஆம், நாங்கள் செய்பவற்றில் வெற்றி அருளும். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம்.
இந்த லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறைவசனங்கள் இருபத்தைந்து தொடக்கம் முப்பத்தி மூன்று வரை. பெருந்திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தார்கள். அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது, என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராயிருக்க முடியாது. தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராய் இருக்க முடியாது. உங்களுள் எவரேனும் ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா? இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக, இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே. வேறு ஓர் அரசரோடு போர் தொடுக்கப் போகும் அரசர் ஒருவர் இருபதாயிரம் பேருடன் தமக்கு எதிராக வருபவரை பத்தாயிரம் பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்து பார்க்க மாட்டாரா? எதிர்க்க முடியாதெனில் அவர் தொலைவில் இருக்கும் போதே தூதரை அனுப்பி அமைதிக்கான வழியை தேட மாட்டாரா? அப்படியே உங்களுள் தம் உடைமையை எல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
இந்நற்செய்தியில் ஜேசு கூறுவது, ஜேசு பெரும் மக்கள் கூட்டம் சீடரை பார்த்து பேசுகின்றார். இந்நிகழ்வு எருசலேமில் நடைபெறுகின்றது. அவருடைய சீடராக ஆவதற்கு ஒருவர் செலுத்த வேண்டிய விலையை பற்றி அவர் பேசுகிறார். அக்காலத்தில் யூத சமூகத்தில் குடும்ப உறவுகள் மிக முக்கியமானவை. ஒருவரின் அடையாளம், பாதுகாப்பு மற்றும் சமூக நிலை ஆகியவை குடும்பத்தை சார்ந்தே இருந்தன. கோபுரத்தை கட்டுவது என்பது ஒரு பெரிய திட்டத்தின் குறியீடு. அது பணம், செல்வம் மற்றும் சமூக அந்தஸ்தை குறிக்கிறது. அதேபோல் போருக்கு செல்வது என்பது தேசப்பற்று, வீரம் மற்றும் அதிகாரத்தின் அடையாளமாக காணப்பட்டது. முதலாவது, தன் தகப்பனையும் தாயையும் மனைவியையும் பிள்ளைகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தன் உயிரையும் வெறுக்காதவன் எனக்கு சீடராக இருக்க மாட்டான். ஜேசு குடும்ப உறவுகளை வெறுக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. மாறாக அன்றைய சமூகத்தில் மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்ட குடும்ப உறவுகளை விட கடவுளுக்கான அர்ப்பணிப்பு மிக முக்கியமானது என்பதை வலியுறுத்துகிறார். ஒருவர் இயேசுவை பின்பற்ற வேண்டுமானால் தன் சொந்த வாழ்க்கையையும் குடும்பத்தையும் விட்டு விலக வர தயாராக இருக்க வேண்டும். நாங்கள் மத்தேயுவை வாசிக்கும் போது அங்கு இல்லாதது தன் மனைவி என்ற வார்த்தை லூக்கா சேர்த்திருக்கின்றார். கணவனும் மனைவியும் ஒரு உடல் என்று சொல்ல சொன்ன கடவுள் இதை சொல்லுகிறார் என்பதை நினைவில் வைக்க வேண்டும். இதனூடாக சீடத்துவத்திற்காக எதையும் துறந்துவிட தயாராக இருக்க வேண்டும் என இயேசு அழைத்து கூறுகின்றார். இரண்டாவதாக, தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீடனாய் இருக்க மாட்டான். சிலுவை என்பது அக்காலத்தில் ஒரு குற்றவாளியின் மரண தண்டனையாக பயன்படுத்தப்பட்டது. அது அவமானம், வலி மற்றும் மரணத்தின் அடையாளம். இயேசு இதன் மூலம் அவரை பின்பற்றுவது என்பது அவமானத்தையும் துன்பத்தையும் மரணத்தையும் கூட சந்திக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தினார். மூன்றாவது, உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாயிருந்தால் அதை முடிப்பதற்கான செலவு எவ்வளவு என்பதை முதலில் உட்கார்ந்து எண்ணி பார்க்க மாட்டானா? ஒருவர் ஒரு திட்டத்தை தொடங்குவதற்கு முன்பு அதன் செலவை மதிப்பிடுவது போல இயேசுவின் சீடராக மாறுவதற்கான விலையை திட்டமிட்டு சிந்திக்க வேண்டும் என்கிறார். நான்காவதாக, அப்படியே உங்களில் எவனாகிலும் தனக்கு உண்டான யாவற்றையும் விட்டு விடாதவன் எனக்கு சீடனாயிருக்க மாட்டான். இந்நற்செய்திய பகுதியினூடாக இயேசு செல்வம், நிலம், சொத்து ஆகியவை நிலையற்றவை எனவும் கடவுளுக்கான வாழ்வே நிலையானது என்று காட்டினார். ஜேசு எனக்கு தரும் செய்தியானது, ஜேசுவின் சீடனாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறேன். எனது எனது மற்றும் என்னுடைய குடும்பம் என்று சுயநலத்துடன் வாழாது இறைவனுக்காக வாழ எனது வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன். எனது வாழ்வில் எவ்வளவு துன்பம் வேதனை வந்தாலும் அதனையும் கடந்து இயேசுவை பின்பற்றி வாழ வேண்டும் என அழைக்கின்றார்.
தற்காலத்தில் செல்வம், சொத்து என்பவற்றை விட மேலான எனது நிலையான வாழ்வை நோக்கி பயணிக்க இயேசுவுக்கு ஏற்ற பிள்ளையாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் நிமித்தம் எதையும் இழக்க என்னை தயார்படுத்த இயேசு அழைக்கின்றார்.
இன்றைய நற்செய்தி எனக்கு தருகின்ற செய்தி. இந்த நற்செய்தி வாசகமானது எனக்கு உண்மையான ஒரு அர்ப்பணிப்பு வாழ்வை பற்றிய செய்தியை தருகின்றது. இயேசுவை பின்பற்றி வாழ்வது என்பது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. அது என் வாழ்வின் மிக பெரிய அர்ப்பணிப்பாக இருக்க வேண்டும். என்னுடைய உறவுகள், என்னுடைய உடைமைகள், என் சொந்த ஆசைகள் அனைத்தையும் விட்டு இயேசுவை ஏற்று அவரை பின்பற்றி வாழ வேண்டும். ஒரு கிறிஸ்தவராக வாழ்வது என்பது ஒரு உணர்ச்சி பூர்வமான விடயம் அல்ல, தெளிவான முடிவாக இருக்க வேண்டும். இயேசுவை பின்பற்றுவது என்பது அர்ப்பணிப்பு, தியாகம் என்பவற்றை கொண்டு உலக ஆசைகளிலிருந்து வெளிவருவதாகும். அர்ப்பணிப்புடன் வாழ இயேசு எனக்கு ஒரு சவாலான செய்தியை இன்று அளிக்கின்றார். இன்றைய நற்செய்தியில் இயேசு எமக்கு தரும் செய்தி, இயேசு தம்மை பின்பற்ற விரும்பும் சீடர்களுக்கு சில நிபந்தனைகளை முன்வைக்கின்றார். இது நமக்கு ஒரு சவாலை முன்வைக்கின்றது. இயேசுவை பின்பற்றுவது என்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. அது எமது வாழ்வில் மிக முக்கியமான அர்ப்பணிப்பாக இருக்க வேண்டும். எமது குடும்பத்தையும் எமது சொந்த விருப்பங்களையும் விட இயேசுவிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இயேசுவை பின்பற்றுவது ஒரு சிலுவையை சுமப்பதாகும். அதை துன்பமாக பார்க்காமல் எமது வாழ்வாக பார்க்க வேண்டும். அனைத்தையும் விட இயேசுவிற்கே நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இதைத்தான் இயேசு, யார் தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றவில்லையோ அவன் என் சீடனாக இருக்க முடியாது என்று கூறுகிறார். மேலும் நாம் இயேசுவின் பின் செல்வதற்கு முன் அது எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பு என்பதை சிந்தித்து கணக்கிட்டு முடிவெடுக்க வேண்டும் என்று நம்மை வலியுறுத்துகிறார். சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சிகள், சினிமா மற்றும் பிற ஊடகங்களிலிருந்து கவன சிதறல்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கும் இந்த நவீன உலகில் நாம் பல தேவையற்ற விடயங்களில் முக்கியத்துவம் கொடுத்து இயேசுவை மறக்கின்றோமா என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மேலும் இவை ஊடாக நான் தான் முக்கியம் என்று கவர்ச்சிக்கு அடிமையாகும் பெண்களும், போதைக்கும் காமத்திற்கும் அடிமையாகும் ஆண்களும், நான் செய்வது சரி என்று அகந்தையில் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒவ்வொருவருக்கும் நீ இயேசுவின் சீடன் இல்லை என்று இயேசு அழுத்தி சொல்லுகிறார். அனைத்தையும் விடுத்து இயேசுவை பின்பற்றி அர்ப்பணிப்புள்ள வாழ்க்கை வாழ இந்த நற்செய்தி ஊடாக எம்மை அழைக்கின்றார்.
அன்பின் இறை தந்தையே, இன்றைய நற்செய்தி வாசகம் வழியாக நீர் எம்மோடு பேசியதற்காக, உமது விதிமுறைகளை எமக்கு கற்பித்ததற்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். கத்தோலிக்கர்களாகிய நாம் அனைவரும் நீர் எமக்கு விட்டு சென்ற அன்பு, அமைதி என்னும் பாலங்களை கட்டி எழுப்பி உம் விதிமுறைகளின்படி நாமும் நடந்து உம்மையே நாங்கள் என்றும் போற்றி ஆராதிக்கின்றோம். நாங்கள் எப்போதும் உம்மை விட்டு விலகாதிருக்கவும் உம்முடைய வார்த்தையின்படி நடந்து உம்மையே பின்தொடர்ந்து செல்வதற்கு உமது தூய ஆவியின் வழிநடத்தலால் சரியானவற்றை உணரவும் இறை மகிழ்ச்சி அடையவும் வரமருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதிலும் எங்களை சடலத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதிலும் எங்களை சடலத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதிலும் எங்களை சடலத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.